வணக்கம். ஒன்றிணைவோம் வா அப்படிங்கிற தலைப்பில் நம்முடைய பணியை தொடங்க போறோம். எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாதல் கண்டே. இது பாவேந்தர் பாரதிதாசன் பாடல் வரிகள். ஒட்டுமொத்த உலகமும் கொரோனா என்ற கொடிய வைரஸால பாதிக்கப்பட்டு முடங்கி இருக்கிற இந்த பேரிடர் நேரத்துல பாவேந்தர் பாடிய புகழ்பெற்ற வரிகளைத்தான் நாம நினைக்க வேண்டியதா இருக்கு. அனைவரும் ஒன்று சேர்ந்து கொரோனா என்ற கொடிய வைரஸை வீழ்த்தி ஆகணும். வீழ்த்துவோங்கிற நம்பிக்கை எனக்கு நிறையவே இருக்கு. தமிழ்நாட்டில் கடந்த காலத்தில் எத்தனையோ பேரிடர்களை நாம பார்த்துருக்கிறோம். பல பேரிடர்களை கடந்து தான் நாமும் வந்திருக்கிறோம். புயல், சுனாமி, வெள்ளம், தீ விபத்து, பஞ்சம் உள்ளிட்ட எந்த விதமான சவால்களையும் எதிர்கொண்டு மீண்டு எழுந்திருக்கிறோம். இந்த பேரிடரெல்லாம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தான் சமாளிச்சிருக்கிறோம். இந்த பெருமைமிக்க வரலாறு நமக்கு உண்டு. நீங்க யாரும் மறந்திருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்பு வரை சுனாமிங்கிற வார்த்தையை நம்மில் பலருக்கு தெரியவே தெரியாது. அதுவரை சந்தித்திராத நெருக்கடியை சுனாமி மூலமாக நாம சந்திச்சோம். அதன் மூலமாக பல உயிர்களை பலி கொடுத்திருக்கிறோம். ஒரே நாள்ல பல்லாயிரம் குடும்பங்கள் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கின்றன. அத்தனையும் மீறி அவர்கள் வெகு விரைவாக இயல்பு வாழ்க்கையை நோக்கி திரும்பினாங்க. அதற்கு காரணம் ஒட்டுமொத்த தமிழகமும் ஒன்றுபட்டு நின்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பக்கத்துணையாக இருந்து உதவிக்கரம் நீட்டியதால் தான். தமிழக மக்களின் உள்ளன்புடன் கூடிய உதவிதான். அதுவரை தமிழ்நாடு கண்டிராத சுனாமி எனும் பேரிடர்னால பாதிக்கப்பட்ட மக்களை மீட்டு அவர்கள் வாழ்க்கையை மறு கட்டமைப்பு செய்து நிமிர வச்சுது. அந்த சுனாமியை விட ஆயிரம் மடங்கு பேராபத்து தான் இன்றைய கொரோனா. இதை தடுக்கிறதுக்கு எல்லா வகையிலும் ஒவ்வொரு தனி மனிதனும் ஒத்துழைச்சா மட்டும்தான் முடியும். கொரோனாங்கிறது தொற்று நோயா இருக்கிறதுனாலையும் அதுக்கு இன்று வரை மருந்து கண்டுபிடிக்காதனாலையும் மிக மிக எச்சரிக்கையாக இருக்கணும்.
நோய் பரவாம தடுக்க ஒவ்வொருவரும் தங்களை தனிமைப்படுத்திக்கணும். அதுக்கு ஊரடங்கு தான் முழு முதல் தடுப்பு காவல். இதை முறையாக கடைபிடித்தால வைரஸை பரவாம தடுத்துட முடியும். இந்த ஊரடங்கின் இன்னொரு பக்கம் என்னன்னா, இதனால லட்சக்கணக்கான மக்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுறாங்க. பசி பட்டினியால துடிக்கிறாங்க. அவங்களுக்கு வேலை இல்லை, வருமானம் இல்லை, சம்பளம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியாம துடிக்கிறாங்க. அதாவது பசி பட்டினி என்ற சமூக நோயால அவங்க துடிக்கிறாங்க. இத நாம வேடிக்கை பார்க்க முடியாது. ஒவ்வொரு மனிதனும் பசியால பட்டினியால வாடும் போதும் நாம அவங்களுக்கு உதவணும். எல்லோரும் சேர்ந்து உதவணும். தனித்தனியா உதவிகள் செஞ்சுட்டு இருப்பீங்க. எல்லோரும் சேர்ந்து ஒருங்கிணைந்து ஒன்று சேர்ந்து உதவணும். ஒரு கை ஓசையாகாது, தனி மரம் தோப்பு ஆகாதுன்னு சொல்லுவாங்க. நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து உதவணும். அதுதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயம்னு நான் நினைக்கிறேன். பசியால வாடக்கூடிய உறவுகள், நண்பர்கள், அக்கம் பக்கத்தினர், குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்கு உதவணும். முதியோர்கள், நோயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவணும். அதே போல மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிச்சயம் நாம் உதவணும். ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும், சட்டமன்ற உறுப்பினரும், நாடாளுமன்ற உறுப்பினரும், இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, மருத்துவ அணி உள்ளிட்ட பல்வேறு அணிகளைச் சார்ந்த நிர்வாகிகளும் கழக தோழர்களும் ஊர் ஊரா போய் தெருவில் நின்று வீடு வீடாக போய் செஞ்சுட்டு வர்ற உதவியை நானும் தொடர்ந்து பார்த்துட்டு தான் வரேன். உங்களில் ஒருவன் சொல்லிக்கிறதுல எனக்கு பெருமையா இருக்கு. எந்த துன்பம் வந்தாலும், ஆட்சியில இருந்தாலும் இல்லைனாலும் திமுக காப்பாத்தும் என்ற நம்பிக்கையை மக்களுக்கு கொடுத்திருக்கீங்க. இப்படி தனித்தனியா நீங்க செஞ்சிட்டு வர உதவிகளை ஒட்டுமொத்தமா ஒருங்கிணைக்கிற முயற்சி தான் ஒன்றிணைவோம் வா. சாதி, மதம், ஏழை, பணக்காரர், உயர்ந்தவர், தாழ்ந்தவர் என எந்த வேதமும் இல்லாமல் அனைவரையும் ஒருங்கிணைத்து பட்டினியால் வாடக்கூடிய மக்களுக்கு உதவணும். அடுத்து வர சில வார காலத்துக்கு நாம் ஒன்றிணைந்து ஏழைகளுக்கு பசியாற்றும் பெரும் பணியை செஞ்சாகணும். கழக உடன்பிறப்புக்கு அனைவரையும் ஒன்றிணைவோம் வா என்று அழைக்கிறேன். நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் நான் உங்களுடன் பயணிப்பேன். எங்காவது சிரமங்கள், தொல்லைகள், நெருக்கடிகள் ஏற்பட்டால் அவர்கள் உடனடியாக என்னுடைய அலுவலகத்தை தொடர்பு கொள்ளலாம். நம்முடைய முதன்மையான நோக்கம் தமிழகம் முழுவதும் உள்ள ஏழைகளுக்கு இயன்றவரை அவர்களின் பசியாற்றுவதுதான். இந்த உயிர்காக்கும் பணியில் ஆர்வமாக இருப்பவர் அனைவரையும் நம்மோடு ஒருங்கிணைத்து ஒன்று சேர்த்து கொண்டு பணியாற்றுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக கழகத்தின் ஒவ்வொரு உறுப்பினரும் தங்கள் பகுதியில் வசிக்கக்கூடிய குடும்பத்தினருக்கு இணைப்பு பாலமாகவும் பக்கபலமாகவும் இருந்து அவர் இந்த பேரிடரிலிருந்து மீள்வதற்கான வலிமையை தரும் வகையில் செயல்படுங்கள். ஒருங்கிணைவோம், உணவு தருவோம், உயிரூட்டுவோம், பசியில்லாத சமுதாயம் அமைய உறுதி ஏற்போம். அதற்கு ஒன்றிணைவோம் வா. நன்றி.